வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் விதையெல்லாம் நடலாம். அப்புறமேட்டுக்கு பூவெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணலாம். இது கொத்தவரை, இது பாலாக்கீரை, இது முள்ளங்கி. முள்ளங்கி பாருங்கள், இதெல்லாம் நட்டுக்கலாம், நடலாம். இதில் வந்து கொத்தவரை போட்டு விடலாம். இந்த ரெண்டு டப்புலேயும் தக்காளி நட்டு விட்ருக்குங்க. தக்காளி ஏற்கனவே ரோஸ்க்கு டப்பாவில் முளைச்சிருந்ததெல்லாம் பிடுங்கிட்டு இருந்து நட்டுருக்குறேன். இதில் ஏற்கனவே முளைச்சி இருந்தது, அப்படியே விட்டுட்டேன். இங்கே ஒரு தக்காளி, இங்கே ரெண்டு நட்டுருக்குங்க. இந்த ஒரு டப்பில் இருக்கிற கொத்தவரை நல்லா வந்துட்டுருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் போடுங்க, லைக்கு போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொத்தவரை ஏற்கனவே நான் நட்டேன் பாருங்கள். இது ஒன்று ரெண்டு மூணு நாலில் நட்டிருந்தேன். இதில் ஒன்றில் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. மீதி எல்லாம் வரல, அழுகிருச்சு. கொத்தவரைக்கும் நிறைய தண்ணி பட்டுச்சுன்னா மழை வந்துகிட்டே இருந்ததுனால அழுகிருச்சுங்க. மேலே தளிர் பூரா அழுகி போச்சு. தக்காளி இருக்கிறதுலேயும் ஒரு ரெண்டு நடலாங்க. சங்கு பூச்சி ஒவ்வொன்று இருக்குது. ஏற்கனவே மண்கலவை எருவெல்லாம் போட்டு காய்கறி கம்போஸ்ட்லேயே கொட்டி வச்சுருந்தேன். காய்கறி கம்போஸ்ட்டுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் எடுத்து கொட்டி வச்சு ரெண்டு மூணு நாளாக தண்ணி ஊற்றி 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 ஈரப்பதமாக தான் இருக்குது. அப்புறம் மழையும் நேற்று சாயங்காலம் வந்துச்சு. மண்ணும் நல்லா கொஞ்சம் குளு குளுன்னு ஆயிடுச்சுங்க. இந்த பாலக்கீரை விரைச்சிக்கலாம். பாலக்கீரை நல்லா பாசிப்பருப்பில் போட்டு கடைஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். பாலக்கீரை டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இப்போ எல்லாத்தையும் அப்படியே விரைச்சி விட்டுறலாம்.
அவ்வளோதான், விதைச்சாச்சு. அடுத்தது முள்ளங்கி. முள்ளங்கி நடலாங்க. முள்ளங்கி பேக்கெட்டு நேற்று இந்த டப்பாவுக்குள்ளேயே வச்சுருந்தாங்களா, தண்ணி பூந்து நனைஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஊறிட்டுருக்கு. டக்குன்னு முளைச்சி வந்துடும். நல்லா ஊறி அப்படியே உப்புன மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி, நல்லா தான் வரும். எல்லாத்தையும் ஊனிட்டுங்க. ஒரு இதில் பாலக்கீரை, ஒரு இதில் முள்ளங்கி, கொத்தவரை கொஞ்சம், தக்காளி எல்லாம் நட்டிருக்கு. அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செவ்வந்தி அறுவடை பண்ணிக்கலாம். இந்த செடியில் தான் பண்ண போகிறேன். இதில் தான் பூ நல்லா விளைஞ்சிருச்சு. இதில் போன வீடியோவுக்கு அறுவடை பண்ணுங்க. இது வந்து நேற்று கூட ரெண்டு கிளை முறிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த முறிஞ்சி கிளையில் இருந்த பூவெல்லாம் பறிச்சிக்கலாங்க. ஒரு ஒரு மொட்டு இருக்குது. வாடினாலும் பூ அறுவடை பண்ணிக்கலாம். வாடினாலும் பிரச்சனை இல்லை, அந்த கிளையை உடச்சிடலாம். ஒவ்வொரு மொட்டு இருக்குது, அதுதான் வேஸ்ட்டாக போகும். ஆனால் எதுவும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் சாயங்காலம், நேற்று சாயங்காலம் உடஞ்சிலா, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் தான் வாடும். அதுக்குள்ளே இந்த பூத்த பூ மாதிரி பறிச்சிக்கலாங்க. ஓரளவுக்கு பறிச்சுட்டே அந்த வாடின குச்சி உடஞ்ச குச்சியிலேருந்து இப்போ இதில் பறிச்சிக்கலாங்க. இதில் தான் ஃபுல்லாக விளைஞ்சி வெளியே ஆயிட்டாங்க. நேற்று அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒரு கிலோ செவ்வந்தி இரநூறுவாயின்னு சொன்னாங்க. நான் பூ இருக்கிறதுனால எனக்கு பூ பூவோட விலையெல்லாம் தெரில. நான் இங்கேயே பறிச்சிக்கிறதுனால பூ விலைக்கெல்லாம் நான் வாங்குறதில்ல. இதுவுமே கிட்டத்தட்ட எல்லா செடியிலையுமே எனக்கு எவ்வளோ பூ கிடச்சிருக்குங்க. அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்குது. டெய்லி கால் கிலோ அரை கிலோ கிடச்சிட்டே தான் இருக்காங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன எருவு கொடுக்குறீங்க உங்கள் செவ்வந்திக்கு அப்படின்னு சொல்லி. முந்தா நேற்று தான் கழநீர் தண்ணி ஊற்றினேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்ட் கொடுப்பேன். கழநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன். இந்த நாய் ஒரு பக்கம் குலைச்சிட்டே இருக்குது, கோழி ஒரு பக்கம் கூவிக்கிட்டே இருக்குது, சிட்டுக்குருவி நிறையா இருக்குது. சிட்டுக்குருவியும் கத்திக்கிட்டே இருக்கும் நம்ம வீடியோ எடுக்கிறப்ப.
தண்ணி நிற்கிது பாருங்கள் எவ்வளோ அப்படி. நான் ஒன்று சொல்கிறதுக்கு வந்தால் அது சொல்லவே முடியாதுங்க, எல்லாம் டிஸ்டர்பன்ஸ். இந்த ரகம் சிட்டுக்குருவி சத்தம் கேட்குதுங்களா? சிட்டுக்குருவி எங்கள் வீட்டில் நாலு கூடு கட்டியிருக்கு, இங்கே மொட்டை மாடியிலையும் இருக்குது, நிறைய இருக்குங்க. நான் எப்போ வீடு கட்டுற வீடு கட்டினா அப்போ இருந்து அந்த சிட்டுக்குருவிங்க ஒரு அஞ்சாறு உருப்படி இருக்குது. ரெண்டு ஜோடி ஜோடியாக ஒரு நாலஞ்சு கூடு கட்டிகிட்டு இருக்குங்க. நான் எடுக்கலை, அந்த கூடெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அதுங்களும் மொட்டை மாடியில் வந்து கத்திகிட்டு இருக்கும். தண்ணி கம்பெல்லாம் வைப்பேன், சாப்பிடும். இந்த செவ்வந்தி பாருங்கள் அறுவடை முடிஞ்சிச்சு. இப்போ கூட குருவி கத்துற சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன். கேட்குதுங்களா? இதில் இன்னுமே பூவே இருக்குங்க, ஆனால் கூடையே ரம்பிருச்சு. நான் எருவு பற்றி பேசலான்னா வேறு எதை எதையோ பேசிகிட்ருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பூவும் சுத்தமாக பறிச்சிட்டேங்க. எனக்கு என்னன்னாக்கா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா கட்டி மாலை எல்லா சாமிங்களுக்கும் போடலாம். பூவும் நல்லா விளைஞ்சி போயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டா எல்லாம் உதிரும். இன்றைக்கி பூஜைக்கு வெள்ளிக்கிழமை பூக்கள் அறுவடை. அப்புறமேட்டுக்கு இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டி சனிக்கிழமை ஏதோ ஒரு நாள் போடுறேங்க. அப்பாடா, நாய் கத்துற சவுண்டு கம்மியாயிடுச்சு. என்னன்னாக்கா இந்த பூ செவ்வந்திக்குன்ட்டே இல்லைங்க, நான் எல்லா செடிங்களுக்கும் இதே தான் ஃபாலோ பண்ணுறேன். கழுநீர் தண்ணி மெயினாக கொடுப்பேங்க மாதத்துக்கு ரெண்டு டைம். வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு மாதத்துக்கு ஒரு டைம் ஊற வச்சு கொடுப்பேன். பழச்செடிங்க, காய்கறி செடிங்க, பூ செடிங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. கொடுங்க ஊற வச்சு. ஒரு ஜக்கு தண்ணின்னா ஒரு ரெண்டு மூணு ஜக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி விடுங்க, நல்லா வரும். கழுநீர் தண்ணியிலேயே கூட போட்டு ஊற வச்சு கொடுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கிடைக்காதவங்க கழுநீர் தண்ணியே கொடுங்க, போதும், நல்லா வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு செடியில் இருந்த பூ எல்லாத்தையும் சப்ஜாடாக அறுவடை பண்ணி எவ்வளோ முக்கால் கிலோ அரை கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க பூ.
இன்னும் மேலே இருக்கிற செடி ரெண்டு தான். இந்த மூணு செடி ஓரளவுக்கு அறுவடை பண்ணிட்டு. என்னோடய தொண்டை ஒரு மாதிரியாக இருக்குங்க, கட்டின மாதிரி. மழை பேஞ்சிச்சின்னா, பனி பேஞ்சிச்சினாவே எல்லா ப்ராப்ளமும் வரும். இத்தனைக்கு தண்ணி சுடு தண்ணி காய வச்சு தான் குடிக்கிறேன். கொய்யாக்காய் எல்லாம் பாருங்கள் பிஞ்சு. இந்த தடவை கொஞ்சமாக விடலாங்க, ஒரு அஞ்சு பத்து இருபது பத்து காய் விட்டுட்டு மீதியெல்லாம் பிடுங்கி விட்டுடலாம். பிஞ்சு நிறைய இருக்குது, எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. இங்கே வேணால் ஒரு ரெண்டு பூ இன்றைக்கி பூத்துருக்கு. இந்த ஒயிட் ரோஸ் ரெண்டு மொட்டு இருக்குது. இங்கே ஒரு மொட்டு. ஸ்வீட் லெமனும் பூ எடுத்துகிட்ருக்கு. காயுமே ஒன்று ரெண்டு பழுத்துட்டு தான் இருக்குங்க. அப்போ பறித்து சாப்பிட்ருவோம், தோலோடையே சாப்பிடுவோம், நல்லாயிருக்கு. இதில் இருந்த தக்காளி செடி தான் நான் நட்டேன். இதுலேயே பாருங்கள் அந்த ஆறு இலை வருது. இதை பிடுங்கி விட்டுடலாம். இந்த மாதிரி ஆமாம் முள் குத்திடுச்சு. இந்த மாதிரி ஆறு இலை இருந்துச்சுன்னா இதை பிடுங்கி விட்டுறணும். இல்லைன்னா பூ வராது, ஒன்றும் வராது. அந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது பாருங்க, பிடுங்கி விட்டுட்டு அதில் இல்லை, இதில் தான் இருக்குது. ஸ்வீட் லெமனும் அத்தி செடி காய் கொடுத்துட்ருக்கு. கொய்யாக்காய் இப்போ தான் பூ எடுத்து பிஞ்சு வச்சுருக்கு. Red rose Kashmir red red தளிர் பாருங்கள் எப்படி எடுத்துருக்கு. தாறு மாறா தாறு மாறு தக்காளி சோறு. வெள்ளை colour, rose colour, table rose. இதுவும் நல்லா இப்போ பூ வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அழகழகாக அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். செம்ம இல்லை, சூப்பர் ஒயிட் ரோஸ். இதுவும் இலை பாருங்கள் தெரியுது, இலை நல்லா வருது. ம் இன்னைக்கு ஒரு நாலு வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி. ஐ ஐ ஐ பட்டாம்பூச்சி. எனக்கு இந்த பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிக்கும். ஆனால் வேண்டாம், பிடிச்சா இறந்துரும், பாவம் இல்லை. இந்த மாதிரி பட்டாம்பூச்சி, தேனீக்கள், கருப்பு வண்டுக்கள் எல்லாம் நம்ம தோட்டத்தில் இப்போல்லாம் நிறைய இருக்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம செடிங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இத்தனைங்களும் வருது இந்த பூக்களை தேடி.
மஞ்சள் கலர் செம்பருத்தி மூணு இருக்குங்க. அதில் ஒன்று இருக்குது பழ செடி. இது பழைய செடி மூணு இருக்குது. புது செடியில் ஒன்றே ஒன்று இருக்குது. முல்லைப்பூ அவ்வளோக்கா இல்லை, தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. நேற்று சாயங்காலம் தான் மழை வந்துச்சு. நல்லா இருக்குது செடிங்க. சாயங்காலம் தான் வந்து ஊற்றணுங்க. தொடர்ந்து மென்மேலும் ஈரத்தோடு இருக்கிறப்பயே தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா செடிங்க தாங்காது, வேறு அழுகலாயிரும். ஏன்னாக்கா எப்போவுமே செடிங்க காஞ்ச மாதிரியே இருக்கணும், தண்ணி ஊற்றணும். சொத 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 சொதன்னு ஈரத்துலையே செடிங்களை வச்சுருந்தோம்னா செடிங்க இறந்துரும். செடிங்க அப்படியே வாடின மாதிரி இருக்கணும், தண்ணியும் கொடுக்கணும். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேங்க. ஆரஞ்சு, அடுக்கு செம்பருத்தி, பிளாக்கி பிளாக்கி ரெண்டு இருக்குங்க. இது இன்னும் நல்லா பூக்குங்க, மொட்டுக்கெல்லாம் இருக்காங்க. ட்ராகனு, இருவாச்சி மல்லி, சந்தன colour rose, பன்னீர் ரோஸு, ரெட் rose, red rose எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது, இது நாளைக்கு பறிச்சுக்கலாம். இதையுமே நாளைக்கு பறிச்சுக்கலாங்க. இதை வேணால் இப்போ பறிச்சிடலாம். பார்த்து தான் பறிக்கணும், இல்லைன்னா மொட்டு உடஞ்சிருது, இல்லைன்னா கிளை உடஞ்சி போயிடுதுங்க. மெயினாக கட் பண்ணி எடுக்கலான்னா ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் கத்திரி வச்சு கட் பண்ண முடியாது. மொட்டுக்களும் பாருங்கள் நிறையா இருக்குது. இங்கே ஒரு மொட்டுக்கள் இங்கே ஒன்று இருக்குது. தளிரும் பாருங்கள் நல்லா கீழேருந்து போயிட்டுருக்கு. புதுசாக வச்ச காஷ்மீர் ரோஸ், இது செவன் டே ரோஸ். இதுலேயும் பாருங்கள் அழகாக பூத்துட்ருக்காங்க. டேபிள் ரோஸ் செம்ம இல்லை. இந்த ரெண்டு செடிங்களும் நல்லா இருக்குங்க. இதுவும் பாருங்கள் நல்லா இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கோட அறுவடை முடிஞ்சிங்க. நானும் கொண்டு போய் எல்லாம் கட்டி பூஜை பண்ணிவிட்டு சமையல் வேலை இருக்குது மதியானம். காலையில் கஞ்சி தான் தயிர் ஊற்றி குடித்தோம். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.